ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. பல தேனீக்கள் ஒன்று சேர்ந்து தான் தேன்கூட்டை கட்டுகின்றன. பல எறும்புகள் இணைந்துதான் தங்கள் உணவை சேமிக்கின்றன. பல துளிகள் ஒன்று சேர்ந்துதான் அருவியாகின்றது, பின்னர் ஆறாக மாறி ஓடுகின்றது. பல மலர்கள் ஒன்று சேரும் போதுதான் மாலையாகிறது. அதுபோல் மனிதர்களும் ஒன்றுபடும் போது மேன்மையடைகிறார்கள். ஒற்றுமையை வலியுறுத்தி நம் நாட்டில் ஏராளமான கதைகள் வழங்கப்படுகின்றன. பல பழமொழிகளும் சொல்லப்படுகின்றன. ஊரோடு கூடி வாழ், ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும், ஊர் கூடி தேர் இழுத்தால் நடை போய் சேரும் என்பதெல்லாம் ஒற்றுமையை பறைசாற்றும் பழமொழிகளாகும். மகாகவி பாரதியாரோ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வே என்றார். பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமே ஆங்கிலேயர்கள் பரந்த இந்திய தேசத்தை தங்கள் ஆளுகையின் கீழ் கொண்டு வந்தனர். நாமெல்லாம் ஒற்றுமையின்றி பிரிந்த இடத்தினாலேயே அந்த அழிவு நிலையினை அடைந்தோம். அதன் பின்னர் மகாத்மாவின் தலைமையின் கீழ் இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒன்றிணைந்ததாலேயே நம்மால் சுதந்திரம் பெற முடிந்தது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு சிறு வயது முதலே ஒற்றுமை உணர்ச்சியினை போதிக்க வேண்டும். பல ஒற்றுமை கதைகளையும் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு ஒற்றுமையின் அவசியம் பற்றி ஆசிரியர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். கிரிக்கெட் போட்டிகளின் போது, பிற விளையாட்டுகளின் போதும் நம் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு இந்தியனும் ஒற்றுமையுடன் பிரார்த்திப்பதை பார்க்கலாம். அதே போன்று நம் நாட்டின் மீது பிற நாடுகள் படையெடுப்பு செய்யும் போது நாமெல்லாம் ஒற்றுமையுடன் கிளர்ந்தெழுந்து குரல் கொடுக்கின்றோம். அந்த ஒற்றுமை உணர்வு ஒவ்வொரு கணமும் நம் நெஞ்சங்களில் எழுந்தபடியே இருக்க வேண்டும். அப்போது நாம் மிகப்பெரிய வல்லரசாக மாறவும் முடியும்.